வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னை நமக்கு எதிரிகள் இருப்பார்கள், நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க. மனசுக்கு எதிரிகள் நமக்கு ரொம்ப வாழ்க்கையில் அவங்க முகத்திலே முழிக்கக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு இருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எதிரிகளை ஸ்ரீ அன்னையாகவோ இல்லது ஸ்ரீ பகவான் அரவிந்தராகவோ நம் கற்பனை செய்து கொண்டால் நம்மளுடைய எதிரிகள் அவங்க மேலே இருக்கிற கோபம், எரிச்சல், வெறுப்பு எல்லாமே நமக்கு போயிடும். அதே மாதிரி அவங்கள அந்த கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்கும்போது ஸ்ரீ அன்னையாக அவங்கள பார்க்குறீங்கன்னா அவங்க மேலே கோபம் வருமா நமக்கு? நிச்சயமாக வராது. அதனால் நம்ம மனம் அமைதி பெறும். அந்த எதிரில் எதிரியாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மனமும் மாறும். அவங்க செய்த தவறை உணர்ந்து அவங்க வருந்தி நம்மக்கிட்ட பேச வருவாங்க, தான் செஞ்ச தவறுக்காக மன்னிப்பை கேட்டேன். இப்படி தான் ஸ்ரீ அன்னையுடைய வழிமுறைகள். வெறுப்பே வந்தாலும் எதிரியாக இருந்தாலும் அவர்களை ஸ்ரீ அன்னையாகவும் ஸ்ரீ பகவான் அரவிந்தராகவும் நினைத்து அவங்க மீது இருக்கிற எல்லா வெறுப்புகளையும் நாம் அழித்து விட வேண்டும் என்று சொல்கிறாங்க. அந்த இடத்துல சுமூகம் ஏற்படும். கோபம், மனிதராக பிறந்தால் சிலவங்களுக்கு அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த கோபத்தை தன் நுள் அடக்க வேண்டும். அடக்கிறது மட்டும் இல்லை, அதை அழித்து விட வேண்டும். கோபம் மனித வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஒரு தடை மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு செயலும் தோல்வியை தான் தரும். கோபமும் அவசரமாக செய்கிற முடிவுகள், செயல்கள் எல்லாமே ஒன்றுத்துக்குமே பயன்படாமல் போய்விடும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எப்பவுமே நம்ம பொறுமையாகவும் அமைதியாகவும் சிந்தித்து நாம் செய்யும் செயல்கள் நிச்சயமாக வெற்றியையும் பெரும் பயனையும் தரும். நாம் சத்தமாக பேசுவதனால் நம்மளுடைய எனர்ஜி வீணாகுவது மட்டுமில்லை, உடல் களைப்பு நமக்கு ஏற்படுவது. இதனால் நம்ம ரொம்ப டயர்டாக ஆகுன்றோம். இதெல்லாம் நம்ம சக்தி எல்லாமே தேவையில்லாமல் வெளியேறுது. அதனால் அமைதியாக சத்தம் இல்லாமல் மெதுவாக பேசணும். அதனால் நம்ம மனம் ஒரு தெளிவு பெறுவது மட்டும் இல்லை, எப்பவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்வோடு இருப்போம்.
கஷ்டங்கள் நம்ம அழுத்தும் பொழுது பயம் நம்ம கூடவே வந்துடும். நம்ம வாழ்க்கைக்கு என்ன எதிர்காலத்துக்கு என்ன விடை என்று தெரியாமல் நம்ம பயப்படுவோம். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்மளால் எழுந்திருச்சு நிமிர்ந்து நின்று மேலே வர முடியாத சூழ்நிலைக்கு நம்மளுடைய துன்பங்கள் நம்மை அழுத்துகின்றது, இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுவோம் என்று மனக்குழப்பத்தை நிறைய பேர் இருப்பீங்க. இப்படிப்பட்டவர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் முழுமையாக நம்பிக்கை கொண்டு உங்களுடைய கஷ்டத்தை அனைத்துமே உங்ககிட்ட சொல்லிட்டு சரணாகதி அடைந்து விட்டால் நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் பனி எப்படி பனி போல விலகுகின்றது என்று சொல்லுவாங்க. பனி எப்படி விலகும், அப்படியே மெது மெதுவாக விலகுவது போல் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே பனி போல விலகுவதை நீங்களே உணர்வீங்க. மனசு தாங்க முடியாத கஷ்டம், மனசில் அந்த வேதனையை சொல்லவே முடியல, யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உங்களுடைய மன வேதனைகளை எல்லாமே அனைத்தையுமே நீங்கள் அழுது கூட உங்கள் மன பாரத்தை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட இறக்கி வச்சிட்டிங்கன்னா அதை பற்றி சிந்தனைகளையும் சிந்திக்காதீங்க. அவங்கக்கிட்ட விட்டுட்டிங்கன்னா போதும், அதை பற்றி நினைக்கக்கூட தேவையில்லை. அவங்க பார்த்துப்பாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்று அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க வந்து எப்படி அந்த முடிச்ச அப்படியே உங்களுக்கு வலிக்காத அளவுக்கு அவங்க அவிழ்த்து உங்கள் கஷ்டத்தை அதிலிருந்து உங்களை விடுவிப்பாங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் அத்தனை அன்பர்களுடைய பிரச்சனைகளும் பனி போல நீக்குவதை அவங்களால கண்டிப்பாக உணர முடியும். ஒவ்வொரு கஷ்டமும் விலகுவதை நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர்வீங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் ரொம்ப மன அழுத்தமாக இருந்தாலும் உங்களுக்கு உரிய கஷ்டங்களை நீங்கள் வந்து தியான மையம்ட்டு நிறைய இடத்துல இருக்குங்க. டி நகரில் தியான மையம் இருக்குது, அம்பத்தூர் இருக்குது, நிறையா இடங்களில் தியான மையம் இருக்குது. அந்த தியான மையங்களில் நீங்கள் வந்து போய் உங்கள் மன பாரத்தை அப்படியே முழுமையாக இறக்க. மன அழுத்தத்தோடு இருக்கும்போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து அவங்க படத்தை உற்று நோக்கினீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற பாரம் தாங்காமல் நம்மளை அறியாமையே நமக்கு கண்ணீர் வரும். கண்ணீர் வந்து நல்லா அழுது நீங்கள் அதை அப்படியே அழுது முடித்தோடனே பாருங்கள், உங்கள் மன பாரம் முழுமையாக இறங்கிடும். அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்ட பிறகு நாம் மறுபடியும் அந்த பழைய போன நிகழ்வுகளை நம்ம வந்து நினச்சி பார்க்கக்கூடாது.
அவங்க இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நமக்கு நல்ல வழியை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்றத அந்த நம்பிக்கையோடு நம்ம தினைக்கும் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தோம்னா, அம்மா உங்ககிட்ட என்னோட பாரத்தை அனைத்தையுமே இறக்கிட்டேன், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேம்மா, நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பார்த்துப்பீங்க, இதற்கு ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா, இனி அதை பற்றிய கவலை எனக்கு இருக்காது என்று அவங்க கிட்ட நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டால், சரணாகதி என்றால் என்ன? சரணாகதினா இதுதான். அவங்கக்கிட்ட முழுமையாக அந்த கஷ்டத்தை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட முழுமையாக ஒப்படைத்து விட்டு நான் மன பாரம் இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி அழுது அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம எழுந்திரிச்சோம்னா பார்த்திங்கன்னா நம்ம மனசு லேசாகும். மனம் வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, மனசில் அந்த அழுத்தம், பாரம், கல் தூக்கி மனசில் நெஞ்சில் வச்ச மாதிரி ஒரு பாரம் இருக்கும். நீங்கள் மதர்கிட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்கள் மன பாரம் மனசு வந்து லேசாக இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. இந்த ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பிரார்த்திக்க பிரார்த்தனையே கிடைக்காது. எல்லாத்தையும் ஸ்ரீ அன்னை சுமூகமாக முடிச்சு கொடுத்துருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, மதரம்மா உங்ககிட்ட பிரார்த்தனை செய்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லையம்மா, எனக்கு எல்லாமே நல்லதாக இருக்குது, நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்க, நான் நல்லா இருக்கேன், குடும்பத்தில் அனைவரும் நல்லா இருக்காங்க, நீண்ட ஆயுளை கொடுங்க, நோய் நொடியின்றி வாழ அருள் புரியுங்க என்று தான் நாம் வந்து கேட்க போகின்றோம். அந்த சூழ்நிலை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிச்சயமாக நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த பதிவு புதுசாக வர அன்பர்களும் சரி, மதர்கிட்ட சரணாகதி அடைகிறது எப்படின்னு தெரியாத அன்பர்களுக்காகவும் இந்த பதிவு நான் வெளியிட்டிருக்கேன். இனி வரும் நாட்களில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவு 2 வீடியோ பதிவுகள் பதிவிட விரும்புகின்றேன். நேர இன்மை காரணமாக அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கள பற்றி நம்ம வாழ்க்கைக்கு நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து இதனால் நல்ல பலன் கிடைக்கும். கஷ்டப்படுறவங்க அனைவரோட கஷ்டத்தை நீக்க தான் இந்த பூமிக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவதாரம் எடுத்தாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.